Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு டெய்லி யூஸ் ஆகிற மாதிரி நிறைய tipsandtricks தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லியும் பால் காய்ச்சுவோம்ல, பால் காய்ச்சிட்டு மேலே பாலாடை இருக்கும்ல, அதில் இந்த ஸ்பூனை வச்சு கொஞ்சமாக அந்த பாலாடையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த பாலாடையை வச்சு ஒரு சூப்பரான நம்ம tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை, இந்த ஒரு பாலாடையே போதும். இப்போ சூப்பரான எஃபெக்டிவான ஒரு tips தான் பார்க்க போகிறோம். இந்த பாலாடையை கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஜென்ரலாக லைட்டாக ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் கை கடையில் காசு கொடுத்து மாய்ஸ்சரைசேஷன் வாங்கணும் அவசியமே இல்லை. இதுவே ஒரு சூப்பரான மாய்ஸ்சரைசேஷனாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்கவே இருக்காது. நம்ம ஃபேஸுமே அவ்வளோ க்ளோவாக இருக்கும். உங்களுக்கு தேய்க்கலே பாருங்களேன், கை எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி பாருங்களேன், ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு எப்பப்போல்லாம் இந்த மாதிரி பாலாடை கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி லைட்டாக மட்டும் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சுருக்கன்றது வரவே வராது. எப்பயுமே நீங்கள் பிரைட்டாக இருப்பீங்க. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு இப்போ நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் கை வந்து எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒன் டைம் போட்டதுக்கு இவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னா, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணையில உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேனா மூடி இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம இப்போ சாமி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அது பேக் சைடு வந்து இந்த மாதிரி டபுள் சைடு செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இதுலேயும் பேனா மூடியுமே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து நம்ம வச்சாலுமே கீழே கீழே விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கீழே பூ விழுகவே விழுகாது, பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம எவ்வளோ தான் நம்ம தேங்காயை வச்சாலுமே மேலே பிசு பிசுன்னு ஆக வரும். அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பை வந்து எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. மேலே எடுத்து ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த பிசு பிசுப்பே இருக்கவே இருக்காது, கெட்டு போகவும் செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் உள்ளே இருக்க அந்த சோப்பு அந்த லிக்விட் ஸ்மெல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்களேன், அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கவே இருக்காது. ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் இருந்துச்சுன்னா அதை வாட்டர் பாட்டிலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் உள்ளே போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறனால உள்ளே இருக்க அழுக்கு பிசு பிசுப்பு தன்மை சூப்பராக நீங்கிரும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்கவே இருக்காது. இந்த கல் உப்பு வந்து ஒரு ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும். குழந்தைங்க எவ்வளோ தான் வாய் வச்சு குடித்தாலுமே அதில் வந்து எப்படியாவது கிருமி இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நம்ம வாட்டர் பாட்டிலுமே ரொம்பவே க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நீ ரெகுலராக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள்.
அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நேப்தனில் பாக்ஸ் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த உருண்டை இது ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பேப்பர் வச்சு நல்லா இதை வந்து பவுடர் மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸ் பவுடர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே நைஸாக எடுத்தாச்சு. இது இதை வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். கம்ஃபர்ட் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டெட்டாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூடவே நார்மல் தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ரெண்டு டம்ளர் அளவு சுடு தண்ணி வந்து ஊற்றுங்க. சுடு தண்ணி ஊற்றினா தான் இந்த நாப்தனில் பால் வந்து நல்லா கரைஞ்சி வரும். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது ஓரளவுக்கு நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கோங்க. இந்த லிக்விட் எதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். மெயினாக இந்த கிச்சனில் தான் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த லிக்விடை வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சிங்கில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஒரு பெஸ்ட் லிக்விட் வந்து உங்களால் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருந்துச்சு. இந்த நாப்தலின் பால் ஸ்மெல்லுக்கு அந்த பூச்சி வரவே வரல. நீங்களாம் உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும், அங்கெல்லாம் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தூங்குங்க. அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வீட்டில் வந்து இந்த ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி குமிஞ்சு மலை மாதிரி குமிஞ்சு போய் இருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ் பண்ணையில் நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கும். ஃப்ரிட்ஜுமே க்ளீன் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒன் மந்த் மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஐஸ் கட்டி படவே படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேலே இருக்க பர்னரே தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மேலே கல்லுப்பு வந்து கொஞ்சமாக ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எந்த ஒரு தண்ணியுமே மிக்ஸ் பண்ணவே வேணாம். வெறும் வாட்டர் மட்டும் இதில் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. எங்கெங்கெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கோ அங்கெல்லாம் இந்த உப்பை, இந்த கல்லுப்பை, இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இந்த ஸ்டவ் வந்து இந்த உப்பு வந்து ஊறட்டும். இந்த ஸ்டவ்வில் வந்து உப்பு வந்து ஊறட்டும். இப்போ அடுத்த டிப் அடுத்த tips என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த லெமன் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டவ் அந்த பர்னர் க்ளீன் பண்ணையில நம்மளுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். நம்மளுக்கு அடிக்கடி துருவும் பிடிக்கவும் பிடிக்காது. நீங்கள் ஸ்டவ் க்ளீன் பண்ணையில இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராசஸ் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு வந்து துரு பிடிக்காமலும் இருக்கும். நம்ம ஸ்டவ்வுமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஒரு பூச்சியுமே நம்ம kitchen சைடுன்னு வரவே வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால எந்த ஒரு பூச்சியுமே வரவே வராது. இதே மாதிரி பர்னரையுமே இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்லேயும் பேக் சைட்லேயும் க்ளீன் பண்ணுங்கள். நான் அந்த கிளிப் எடுக்கவே எடுக்கலை, மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் இதே மாதிரி லெமன் தோலை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். எந்த ஒரு அடப்பும் இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு ஸ்டவ்வுமே ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். இப்போ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து இன்னொரு யூஸ் பண்ண லெமன் தோல் இருந்துச்சுன்னா அது தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த லெமன் தோலை வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும். நீங்கள் வேறு வேறு எந்த தண்ணி யூஸ் பண்ணி இதெல்லாம் நிறைய தண்ணி ஊற்றிலாம் தேய்க்கணும் அவசியமே இல்லை. இந்த லெமன் தோலை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நம்ம ஸ்டவ் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி நம்ம உப்பு போட்டு க்ளீன் பண்ணுறதுனால நம்ம ஸ்டவ்வில் வந்து எந்த ஒரு பூச்சியுமே வரவே வராது. நம்ம ஸ்டவ் எப்போயுமே க்ளீனாக இருக்கும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சியுமே நம்ம kitchen சைடு வரவே வராது. அதிக காசு கொடுத்து லிக்விடு வாங்கணும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி உப்பு தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலே நம்ம ஸ்டவ் வந்து க்ளீனாக இருக்கும். ப்ளஸ் பூச்சியும் வராது. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank for.